Office வேலை செய்கிறவங்க கண்டிப்பாக பார்க்க வேண்டிய வீடியோ இந்த வீடியோ. ஆஃபீஸ் ஜாப் வந்து சிட்டிங் ஜாபாக இருக்குது, உட்கார்ற ஜாப்பு. சிட்டிங் ஜாப் வந்து slow poison or silent health ரிஸ்க்காக இருக்குது. சைலண்ட் கில்லர், சைலண்ட் ஹெல்த் ரிஸ்க்காக இருக்குது. உட்காந்து ஜ வேலை பார்க்குறது ஒரு உடம்புக்கு அவ்வளோ கெட்டதா அப்படின்னு தானே கேட்குறீங்க. ரொம்ப ரொம்ப கெட்டதாக இருக்குது. பெரிய பெரிய நோய்களை வரவழைக்குது. ஒரு நாளில் எட்டு மணி நேரம் உட்காந்தா என்ன ஆகும்னு நான் சொல்லவா? பெல்லி ஃபேட், தொப்பை வந்துடுது, தொப்பை பெருசாகிடுது, விசரல் ஃபேட்லாம் வந்துடுது, ஆர்கன்ஸை சுற்றி சுற்றி ஃபேட் வந்துடுது, லிவரை சுற்றி ஃபேட்டி லிவர், கிட்னியை சுற்றி ஃபேட்டு, பேங்க்ரியாஸ் சுற்றி ஃபேட்டு, ஹார்ட்டை சுற்றி ஃபேட்டு அப்படி வந்துடுது. பேக் பெயின் வந்துடுது, இடுப்பில் வலி, அப்புறம் நெக் பெயின் வந்துடுது, கழு கழுத்தில் வலி, அப்புறம் சர்க்குலேஷன்லாம் பூர் ஆயிடுது, நம்ம உடம்புக்கு ரத்த ஓட்டம் சரியாக போக மாட்டேங்குது, தடைப்படுது, ஸ்ட்ரெஸ் வந்துடுது, மன அழுத்தம். இதனால் ஒரு கோல்டன் ரூல் உங்களுக்கு நான் சொல்கிறேன். தேர்ட்டி is to two அந்த ரூலோட பேர். முப்பது is to ரெண்டு. அந்த ரூல் என்னென்னா, முப்பது நிமிஷம் வேலை செஞ்சால் ரெண்டு நிமிஷம் ரெஸ்ட் எடுத்துக்கணும், பிரேக் எடுத்துக்கணும். முப்பது நிமிஷம் நல்லா கூர்ந்து கவனிச்சுக்கோங்க. முப்பது நிமிஷம் வேலை செஞ்சீங்கன்னா ரெண்டு நிமிஷம் ரெஸ்ட் எடுத்துக்கணும். யார் யார் அப்படி இருக்கிறீங்க? உட்காந்தீங்கன்னா தொடர்ச்சியாக பன்னெண்டு மணி நேரம் வேலை செய்கிறது, பத்து மணி நேரம் வேலை செய்யுது, அப்படி இருக்கக்கூடாது. கண்டிப்பாக நீங்கள் இது மாதிரி ரெஸ்ட் எடுத்தால் தான் இந்த மாதிரி தொந்தரவுலேருந்து தப்பிக்க முடியும். அப்புறம் கரெக்டான சிட்டிங் போஸ்டரை சொல்கிறேன் பாருங்கள். பேக் வந்து இப்படி ஸ்ட்ரெயிட்டாக இருக்கணும். சேரோட பின்னாடி வரைக்கும் உங்கள் உடம்பு போயிருக்கணும். அப்புறம் லம்பார் சப்போர்ட், கீழே லம்பார்னா கீழே பெட்டெக்ஸ்க்கு மேலே இருக்கிறது, அது பின்னாடி வரைக்கும் சப்போர்ட்டுக்கு போயிருக்கணும். பேக் வந்து ஸ்ட்ரெயிட்டாக இருக்கணும், இப்படி ஸ்பைனல் கார்ட். அப்புறம் பாதம் வந்து கீழே ஃப்ளோரில் டச் ஆகிருக்கணும். ஹை சிட்டிங் சேரில் உட்காந்துருக்கக்கூடாது. பாதம், கால் பாதம் தரையில் தொட்டுட்டு தான் இருக்கணும், ஃபுல் பாதமும். அந்த மாதிரி ஒரு சிட்டிங் போஸ்டர் தான் உட்காரணும். அப்புறம் ஸ்க்ரீனு, லேப்டாப் ஆகட்டும், மொபைல் ஆகட்டும், இல்லை கம்ப்யூட்டர் ஆகட்டும், கண்ணுக்கு நேராக தான் ஸ்க்ரீன் இருக்கணும். கண்ணு ஸ்க்ரீனோட நடுவில் இருக்கணும். இப்படி தான் ஸ்க்ரீன்னு வச்சுக்கோங்க. லேப்டாப் கண்ணு வந்து நடுவில் இருக்கணும், அப்படி தான் இருக்கணும். வேறு எப்படியுமே இருக்கக்கூடாது. கொஞ்சம் கீழே தானே, கொஞ்சம் மேலே தானே பிரச்சனை. கீழே, ரொம்ப கீழே, அதெல்லாம் செம்ம பிரச்சனை, சரிங்களா? அப்புறம் மூணு குயிக்கான ஆஃபீஸ் எக்ஸசைஸ் உங்களுக்கு நான் சொல்லி கொடுக்குறேன், சரிங்களா? அதை செய்யுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் வராமல் தடுக்கலாம். சீட்டட் பெல்விக் டில்ட், அது ஒரு பதினஞ்சு தடவை செய்யுங்க. சீட்டட் பெல்விக் டில்ட்னா இப்படி உட்காந்துக்கிட்டு இப்படி உட்காந்துட்டு ஸ்பைனை ஸ்ட்ரெயிட் பண்ணி இப்படி பின்னாடி பெட்டெக்ஸை இப்படி பின்னாடி டில்ட் பண்ணுறது, முன்னாடி பின்னாடி பெடெக்ஸ் இப்படி கொண்டு போகிறது, இப்படி பண்ணிவிட்டு இப்படி சாதாரணமாக உட்காருது, திரும்ப இந்த மாதிரி பண்ணுறது. இது மாதிரி பதினஞ்சு தடவை பண்ணணும். இதுதான் பெல்விக் டில்ட். தொப்பையை முன்னாடி கொண்டு வந்து, வயிறை முன்னாடி கொண்டு வந்து, பெடெக்ஸ் கொஞ்சம் பின்னாடி போடுறது பெல்விக் டில்ட். அது மாதிரி பண்ணணும். அப்புறம் ஷோல்டர் பிளேடை வந்து ஸ்க்யூஸ் பண்ணணும், டென் ரெப்பிட்டிஷன். இப்படி நெஞ்சை நிமித்தி ரெண்டையும் கொண்டு போய், ஷோல்டர் பிளேட்னா அந்த ஸ்கேப்பில் பின்னாடி இருக்கிற எலும்பு, அது ரெண்டையும் இப்படி கனெக்ட் பண்ணுறது, இப்படி விடுறது. இந்த மாதிரி ஒரு பத்து தடவை ரிப்பீட் பண்ணணும். ஆங்கிள் பம்ப் பண்ணணும், அது ஒரு இருபது தடவை. ஆங்கிள் பம்ப்னா என்ன? காலை அஹ், பாதம் இருக்குல்ல, இதுதான் பாதம்னு வச்சுக்கோங்க, தரையில் இருக்குது. இந்த பாதத்தை இப்படி பண்ணுறது, டார்சி ஃப்ளெக்சன், கீழே வைக்கிறது, ரிலாக்ஸ், டார்சி ஃப்ளெக்சன், ரிலாக்ஸ். இதுதான் பாதம். கையை காட்டுறேன், பாதம், பாதத்தை காட்ட முடியாததுனால இப்படி பாதத்தை மேலே பண்ணுறது, பத்து கவுண்ட் வச்சுருக்கிறது, கீழே போடுறது, இல்லை சும்மா பண்ணிட்டு பண்ணிட்டு கீழே போடுறது. இருபது தடவை அது மாதிரி ரிப்பீட் பண்ணணும். இந்த மாதிரி டெய்லி செஞ்சுட்டு வந்தீங்கன்னா பேக் பெயின் வந்து ஐம்பது சதவீதம் குறைஞ்சிரும். அப்புறம் உங்கள் வேலை வந்து உங்களோட உடம்பை கெடுக்கக்கூடாது. அப்போ உயிரை பணையம் வச்சு நீங்கள் சம்பளம் வாங்கின மாதிரி அர்த்தமாயிருது, இல்லை உடம்பை பணையம் வச்சு, ஹெல்த்தை பணையம் வச்சு ரிஸ்க் எடுத்து வாங்கின மாதிரி அர்த்தமாயிருது. அதனால் இந்த மாதிரி வச்சுக்காதீங்க. இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணால் ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணால் கால் பண்ணுங்கள். நான் பிரகாஷ், physiotherapist.